ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலிட்டி சிலபஸ் வைஸ் கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா, லாஸ்ட் ரோமன் லெட்டரில் நமக்கு சிலபஸில் லாஸ்ட் ரோமன் லெட்டரில் மனித உரிமைகள் ஆணையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்போ நம்ம தேசிய மனித உரிமை ஆணையத்தை பற்றியும் மாநில மனித உரிமை ஆணையத்தை பற்றியும் பார்க்கலாம். இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து எனது இந்தியாவில் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும். அது நம்ம டெல்லியில் இருக்குது. அதே போல் மாநில மனித உரிமை ஆணையம்னா நம்மளோட இருபத்தெட்டு ஸ்டேட்ஸ்லையுமே இருபத்தெட்டு மாநிலத்திலையுமே வந்து மாநில மனித உரிமை ஆணையம் இருக்கும். இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அதில் உள்ள தலைவர்கள்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவங்களோட பணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேசிய மனித உரிமை ஆணையமும் மாநில மாநில மனித உரிமை ஆணையமே வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் தான் இருக்கும். ஓகேவா? இன் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து இந்தியாவில், சரியா, யாருக்கு கீழே இருக்குது? மத்திய உள்துறை அமைச்சரகத்துக்கு கீழே தான் தேசிய மனித உரிமை ஆணையம் செயல்படுது. ஓகேவா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்தில் தான் ஐநா சபை வந்து மனித உரிமை பிரகடனத்தை வெளியிட்டாங்க. ஓகேவா? அப்போது தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கிறதுக்காக யார் பிரகடனம் வெளியிட்டாங்கன்னா ஐநா சபை தான் வெளியிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. அதனால தான் வந்து டிசம்பர் பத்தை வந்து நம்ம வந்து தேசிய மனித உரிமை தினமாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த தேசிய மனித உரிமை ஆணையம் எங்கே இருக்குன்னா தலைமையகம் வந்து டெல்லியில் இருக்குது. இதோட அதிகாரம் என்னன்னா சிவில் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரத்தை கொண்டது. அப்போது என்னது, நம்ம தேசிய மனித உரிமை ஆணையத்தை பற்றி பார்த்துக்கிட்டோம்னா மத்திய உள்துறை அமைச்சரகத்துக்கு கீழே செயல்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்தில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஐநா சபை வந்து பிரகடனத்தை கொண்டு வந்தாங்க. தலைமையகம் வந்து டெல்லியில் இருக்குது. அதிகாரம் வந்து சிவில் நீதிமன்றத்திற்கு இணையானது. அதனால் டிசம்பர் பத்தை வந்து நம்ம என்ன கொண்டாடுறோம்? மனித உரிமை தினமாக கொண்டாடுறோம். சரி, அடுத்து எப்போ தேசிய மனித உரிமை அது வந்து அப்புறம் இது வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? பிரகடனம் தான் அப்போ வெளியிட்டாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அக்டோபர் பன்னிரெண்டில் தான் தேசிய மனித உரிமை ஆணையம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போது எப்போ நடைமுறைப்படுத்தியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் இருபத்தி எட்டில் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? நடைமுறைப்படுத்தி மனித உரிமை ஆணையம் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தை என்ன சொல்கிறோன்னா மனித உரிமைகளின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? மனித உரிமை பாதுகாவலன் யாருன்னா தேசிய மனித உரிமை ஆணையம். அப்புறம் இவங்களை இங்கே உள்ள உறுப்பினர்கள்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுறாரு. அதே போல் பதவி நீக்கமும் அவர் தான் பண்ணுறாரு. ரெண்டுமே வந்து குடியரசுத் தலைவர் தான் பண்ணுறாரு. மேக்ஸிமம் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக உள்ள எல்லாத்துக்குமே வந்து குடியரசுத் தலைவர் தான் பார்த்துப்பாங்க. அதே போல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே உள்ளவங்களாம் வந்து ஆளுநர் பார்த்துப்பாங்க. பதவி நீக்கம், அதே போல் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது எல்லாமே. அப்போது தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இது குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமனம் பண்ணுறாரு, அவரே நீக்கம் பண்ணிடுறாரு. இப்போ இதில் உறுப்பினர்கள், தேசிய மனித உரிமை ஆணையத்தில் உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு தலைவர் எட்டு உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போது இந்த ஒரு தலைவரை உறுப்பினர்கள்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா பிரதமர், மக்களவை சபாநாயகர், மாநிலங்களவை துணைத் தலைவர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர். சரிங்களா? இவங்க தான் வந்து என்னது இவங்க தான் வந்து தே இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த தலைவரையும் உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இவங்களோட பணிகள் என்னன்னா, மனித உரிமை மீறல் அல்லது அதன் மீறல் குறித்து அரசு ஊழியர் அலட்சியம் காட்டுதல் மீது விசாரணை. அது மனித உரிமையை வந்து கரெக்டாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா, அதே நேரம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா, எல்லாரையும் மதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தான் பணி, அதாவது ஆராயறதுக்காக தான் இவங்களோட பணிகளே வச்சு பணிகள் அவங்களோட ஆராயிறது தான் இவங்களோட பணிகளே. அதே போல் சமூகத்தின் பல்வேறு பிரி பிரிவினரிடையே மனித உரிமை கல்வியை பரப்புதல். எல்லாருமே வந்து வேற்று எல்லாரும் எல்லாரும் சமம், நீங்கள் வந்து எதை எதையுமே நீங்கள் வேறுபடுத்தி இல்லை, யாருமே கிடையாது, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் பல்வேறு பிரிவினரிடையே வந்து மனித உரிமை கல்வியை வந்து பரப்புறதுக்காக தான் இந்த மனித உரிமை ஆணையம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தேசிய மனித உரிமை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தலைவராக யார் இருந்தாங்கன்னா அரங் அரங்கநாத் மிஸ்ரா. ஓகேவா? அரங்கநாத் மிஸ்ரா தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய முதல் தலைவராக இருந்திருப்பார். இப்போ இவங்களுடைய பதவிக்காலம் என்னன்னா மூணு வருஷம். மூணு வருஷம் அல்லது எழுபது வயசு வரைக்கும் தேசிய மனித உரிமை ஆணையத்தினோட தலைவரோட பதவிக்காலம். ஓகேவா? இதுதான் வந்து மாநில மனித உரிமை, அதாவது இதுதான் வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடையது. இனிமேல் நம்ம மாநில மனித உரிமை ஆணையத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது இவங்க என்ன செய்வாங்கன்னா மாநிலம் ரிலேட்டடான எல்லாமே இவங்க பார்த்துப்பாங்க. பாருங்க, மாநிலம் பொதுப்பட்டியலின் துறைகளை விசாரிப்பாங்க. ஓகேவா? மாநில பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள்லாம் இவங்க விசாரிக்கிறதுக்கு மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து ஒரு அதாவது அங்கீகாரம் இருக்குது. அதே போல் இவங்க இதோட அமைவிடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. ஓகேவா? சென்னையில் தான் இருக்குது. இவங்களோட அதிகாரம் என்னது? உரிமைகள் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரமும் இவங்க மாநில மனித உரிமை ஆணையம் பெற்றிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழில் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து மாநில மனித உரிமை ஆணையம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பதவி வந்து சேம், அவங்களுக்கு தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவரோட பதவியும் இவங்களுக்கும் சேம் தான். மூணு வருஷம் அல்லது எழுபது வயசு வரைக்கும் மனித உரிமை ஆணையத்தில் தலைவராக இருந்துக்கலாம். இதில் வந்து ஒரு தலைவர் மற்றும் மூணு உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த ஒரு தலைவர் யாராக இருப்பாங்கன்னா தலைமை நீதிபதி, அதாவது ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெற்றவர் தான் வந்து நியமனம் செய்வார் இவங்களை. அதே போல் நியமனம் யார் பண்ணுறாங்கன்னா நியமனம் யார் செய்கிறாங்கன்னா ஆளுநர் தான் நியமனம் பண்ணுறாரு. குடியரசுத் தலைவர் வந்து நீக்கம் பண்ணுவார். இப்போ இந்த தலைவரை வந்து ஆளுநர் நியமனம் பண்ணுவார், குடியரசுத் தலைவர் வந்து நீக்குவார். இந்த த ஒரு தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா தலைவர் தலைமை நீதிபதி ஒருத்தரை தான் வந்து தலைவராக போடுவாங்க. அதே போல் உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து அஞ்சுலேருந்து மூன்றாக குறைத்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து உறுப்பினர்கள் வந்து அஞ்சு உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அதாவது அஞ்சு பேர்லேருந்து மூணு பேராக குறைச்சிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு தலைவர் மூன்று உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. தேர்வுக்குழு யாருன்னா முதலமைச்சர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர். என்னது இதெல்லாம் அங்கே யாரெல்லாம் வருவாங்க? பிரதமர், மக்களவை மக்களவை மாநிலங்களவை தலைவர்கள், உறுப்பினர்கள்லாம் அங்கே வருவாங்க. இங்கே மாநில மனித உரிமை ஆணையனால எங்கே வருது? முதலமைச்சர், சபாநாயகர், மாநில உள்துறை அமைச்சர், மாநில எதிர்க்கட்சி தலைவர், இவங்களாம் தான் இவங்களோட தேர்வு குழுவாக இருப்பாங்க. அப்போது இவங்களோட பணிகள் என்னவாக இருக்கும்னு சொல்கிறீங்க? அதே பணிகள் தான். அவங்க வந்து சென்ட்ரல் ஸ்டே அவங்க வந்து இந்தியா ரிலேட்டடாக எல்லாமே பார்த்துப்பாங்க. மனித உரிமை மீறல், அரசு ஊழியர்களை வந்து கண்காணிக்கிறது எல்லாமே வந்து தேசிய லெவலில் பார்த்துப்பாங்க தேசிய மனித உரிமை ஆணையம். அதே நேரம் மாநில மனித உரிமை ஆணையம் என்ன செய்வாங்க? மாநிலத்துக்குள்ள உள்ள அரசியல் ஊழியர்கள் வந்து கரெக்டாக மனித உரிமையை ஃபாலோ பண்ணுறாங்களா, அப்புறம் மக்கள்கிட்ட வந்து மனித உரிமையெல்லாம் நம்ம எப்படி பரப்பணும், அப்புறம் மாநில பொது பட்டியலில் உள்ள இப்போ மாநில பட்டியலில் வந்து துறைகள் இருக்கும், பொது பட்டியலில் உள்ள துறைகள் இருக்கும். இந்த ரெண்டு துறைகளில் உள்ளவங்களையும் வந்து விசாரிக்கிறதுக்கு என்னது மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து பாருங்கள், ரெண்டுமே சேமாக தான் வரும். தேசிய மனித உரிமை ஆணையமும் மாநில மனித உரிமை ஆணையம் ரெண்டுமே சேமாக தான் வரும். ஓகேவா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லாஸ்ட் ரோமன் லெட்டரில் வந்து சிவிசி, சிபிஐ, லோக்பால், லோக் ஆயுக்தா, லோக் அதாலத், தகவல் அறியும் உரிமை சட்டம், தேசிய மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை ஆணையம் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம பாலிட்டியில் வந்து சிலபஸ் மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக சட்டத்தின் ஆட்சின்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம்னா நமக்கு பாலிட்டி முடிஞ்சிரும். நம்ம வந்து பாலிட்டி முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஐஎன்எம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஐஎன்எம்மில் வந்து எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஐஎன் இது நமக்கு கொஞ்சம் நிறைய மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம பாலிட்டியில் கம்பேர் பண்ணி படித்தோன்னா ஈஸியாக படிச்சிடலாம். அதே நேரம் நமக்கு ஐஎன்எம்ல எல்லாமே கதை மாதிரி தான் இருக்கும். அதுவும் ஐஎன்எம்முமே நாங்கள் வந்து நோட்ஸ் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ பாலிட்டியில் வந்து சட்டத்தின் ஆட்சி மட்டும் நம்ம போட்டோன்னா பாலிட்டி முடிஞ்சிடும். நான் வந்து அடிப்படை உரிமை மட்டும் நாங்கள் எடுக்கல. ஏன்னா அடிப்படை உரிமை புக்லேயே சூப்பராக கொடுத்துருக்காங்க, பிக்சர்லாம் வச்சு நீட்டாக கொடுத்துருக்காங்க டென்த்து சோஷியல் புக்லேயே. அதனால் அடிப்படை உரிமை வந்து நீங்கள் டென்த்து சோஷியல் புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.